Welcome to Sethu Chithra kitchen. நான் kasi halwa பண்ணியிருக்கேன். kasi halwaனா poosanikai halwa, இந்த கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை கலர் அந்த வெள்ளை பூசணியில் தான் நான் பண்ணியிருக்கேன். நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். அந்த உள்ளே இருக்கிற அந்த போர்ஷன்ஸை எடுத்துடணும். நான் எடுத்துகிட்டு வரேன். இது வந்து ஒரு ஒரு முழு பூசணிக்காயில் ஒரு முக்கால் அளவு இதெல்லாம் தோல்லாம் சீவிட்டேன். அது உள்ளே இருக்கிற அந்த சாஃப்ட்டு அதெல்லாம் அந்த சீட்ஸ் இருக்கிற அந்த சாஃப்ட் இதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதை நல்லா திருவிக்கணும். இது தண்ணி காய், இதை திருவ திருவ இதில் வந்து தண்ணி வரும். நல்லா திருவி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து ரொம்ப ஒட்ட பிழியக்கூடாது, ஓரளவுக்கு பிழிஞ்சிக்கணும். நான் ஒட்டெல்லாம் பிழியலை, ஓரளவுக்கு அப்படி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இந்த ஸ்வீட்டு இந்த அல்வா வந்து சூப்பராக இருக்கும். இது பாருங்க, தண்ணி, இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண மாட்டேன். உப்பு போட்டு நான் குடிச்சிடுவேன். ரொம்ப ஹெல்த்தானது அந்த தண்ணி, கீழெல்லாம் ஊற்றிடாதீங்க. இப்போ நெய் வந்து ஒரு குழிக்கரண்டி நெய் விட்டு நான் ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்துக்கிறேன். முந்திரி வந்து ஓரளவுக்கு செவந்த உடனே அதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதே நெய்யில் நான் பிழிஞ்சு வச்சிருக்கிற அந்த பூசணிக்காய் அதை இதில் நான் துருவி வச்சுக்கிற பூசணிக்காவை இதில் சேர்த்து வதக்கணும். இது ரொம்ப இது வந்து என்ன பண்ணால் அந்த வதங்குற டைம் தான், நம்ம கடாயில் போட்டு வதக்குற டைம் தான் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்ம பூசணிக்காவை திருவுறோம் இல்லையா, அதுதான் அந்த டைம் தான். மற்றபடி கட கட கடன்னு ஈஸியாக இது பண்ணிடலாம். இந்த அல்வா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதில் இருக்கிற அந்த பூசணிக்காயில் இருக்கிற அந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். அதுவும் அந்த அடுப்பை வந்து மீடியமில் வச்சு தான் செய்யணும். இதை நல்லா அந்த பச்சை வாடை போக வதக்குறேன். வதங்க வதங்க வந்து இது நல்லா சுருங்கிடும். இது நீங்கள் எவ்வளோ பூசணிக்காய் எடுத்தாலும் கொஞ்சமாக ஆகிடும். இது இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், அவ்வளோ போட்டது கொஞ்சம் நல்லா சுருங்கிடுது பாருங்கள். இப்போ நீங்கள் கல்யாணத்தெல்லாம் போனீங்கன்னா இந்த poosanikai halwa வந்து இப்போதைக்கு ட்ரெண்டாக poosanikai halwa தான் நிறைய இடத்துல விற்கிறாங்க. இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த poosanikai halwa தான். இப்போ கேசரி, poosanikai halwa இந்த மாதிரி தான் விற்கிறாங்க. இப்போ இதுக்கு கலருக்கு வந்து நான் வந்து குங்குமப்பூ சேர்க்குறேன். நீங்கள் வந்து எல்லோ கலர் அப்படி கூட சேர்த்துக்கலாம், கேசரி கலர் அப்படி கூட சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஏன்னா அது வந்து கலராக தான் இருக்கும். அதனால் நான் இந்த குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுட் கலர் வேணால் கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஆர்கானிக் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒன்று வரட்டும். இந்த பாருங்க, அந்த குங்குமப்பூ அதுவே கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடுது.
இது நல்லா வதக்கணும், அவ்வளவுதான். இந்த பச்சை வாடை போக நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி இருந்தாலும் இது செய்யறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். ஆனால் ஸ்வீட்டு ஆனால் இந்த ஸ்வீட் வந்து செம்மையாக இருக்கும். பாருங்க, நல்லா அந்த தண்ணி போக வதங்கிடுது, நல்லாவும் வெந்துடுது. பார்க்கும்போதே தெரியுது பாருங்க, நல்லா ஸ்மூத்தாக ஆயிடுது. இப்போ வந்து சர்க்கரை சர்க்கரை வந்து நான் ஒரு கப்பு அப்படி சேர்க்குறேன். டூ ஹண்ட்ரட் கிராம் சர்க்கரை நான் இதில் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சர்க்கரை இன்னும் ஜாஸ்தியாக வேணும், நான் நல்லா சுகர் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க ஒன்றே கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை இதோட கலந்து இன்னும் கொஞ்சம் அப்படி நீர்க்க ஆகிடும். எல்லாமே நான் இப்போ கலரி விட்டுட்டு இருக்கேன். எல்லாமே சேர்ந்து பாருங்கள், அந்த சர்க்கரை சேர்ந்து மறுபடியும் அந்த அப்படியே தண்ணி விடுது. இந்த தண்ணியும் நல்லா சுண்டணும். அந்த அளவுக்கு இதை அடுப்பில் வச்சு கிளறி விடணும். தண்ணி இதை பாருங்க, அப்படியே அழுத்தி பிடிச்சா தண்ணி எப்படி வருது பாருங்க. இது வந்து அந்த சர்க்கரை அந்த மெல்ட்டான வாட்டர் தான் அது. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டான சூப்பரான ஸ்வீட்டு, அது kasi halwa இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ஏலக்காய் பவுடர் நான் சேர்த்துருக்குறேன். ஏலக்காவை சர்க்கரை போட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை தான் இதை சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி ஓரளவுக்கு பல பலன்னு வரணும். நெய் கூட ரொம்ப இதுக்கு தேவையே கிடையாது. மிஞ்சி போனால் நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண் அந்த நெய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுது பாருங்கள். தண்ணியும் நல்லா வற்றிடுது. இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை இதில் சேர்த்துட்டு இதையும் ஒன்றா சேர்ந்த வரா மாதிரி நான் கலந்து விடுறேன். நீங்கள் வெள்ளரி விதை இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நான் இதை சேர்த்துட்றேன். எல்லாம் கலந்து விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். சூப்பரான kasi halwa ரெடி ஆயிடுது. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது வந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பூசணிக்காயெலாம் நம்ம வாங்கினோம்னா ரொம்ப வேஸ்ட் பண்ணுவோம். ரொம்ப பேர் இந்த பூசணிக்காயெலாம் நம்ம வாங்க மாட்டோம். ஆனால் இந்த பூசணிக்காயில் இவ்வளோ அருமையான ஒரு ஸ்வீட் இருக்குது. அதனால் இதை நீங்கள் இந்த பூசணிக்காய் வாங்கி ஒரு தடவை ஹல்வா செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இதே செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த ஸ்வீட்டு. kasi halwa ரெடி ஆகிடுது. Thank you.